கோவையில் 300 அடி அகல சுவர் ஓவியம் இந்திய உள் அலங்கார வடிவமைப்பாளர்கள் சங்கம் கோவை கிளை சார்பில் வரையப்பட்டது. கோவை சாய்பாபா காலனி அழகேசன் ரோட்டில் மிக பிரம்மாண்டமாக 300 அடி அகல சுவர் ஓவியம் ஒன்று இந்திய உள் அலங்கார வடிவமைப்பாளர்கள் சங்கம் சார்பில் வரையப்பட்டது. இந்திய உள் அலங்கார வடிவமைப்பாளர்கள் சங்கத்தினர் நாட்டின் தேசிய வடிவமைப்பு கொள்கை உருவாக்குவதிலும் பல்வேறு நிகழ்ச்சிகள் திட்டங்களை நடத்துவதிலும் பெரும் பங்கு வகிக்கின்றனர். நாடு முழுவதும் 24 கிளைகளையும் மையங்களையும் கொண்டு 10,000த்திற்கும் அதிகமான உறுப்பினர்களை இச்சங்கம் கொண்டுள்ளது. இந்திய உள் அலங்கார வடிவமைப்பாளர்கள், தொழில் ரீதியான வடிவமைப்பாளர்கள், இது தொடர்பான வணிகம் நிறுவனங்கள், மாணவர்களை கொண்ட அமைப்பாக இது திகழ்கிறது. இந்த இன்ஸ்கேப் திட்டத்தின் ஆசிரியர் ஜஃபின் எல் ஜக்ரியாஸ் இந்த திட்டங்களை அறிமுகம் செய்கிறார். இதையடுத்து முறைப்படி இந்த திட்டத்தை கோவை மாநகர காவல் ஆணையர் திரு we. Balakrishnan IPS துவக்கி வைக்கிறார். டெக்ஸ்வேலி நிர்வாக இயக்குனர் பி. ராஜசேகர் கௌரவ விருந்தினராக பங்கேற்கிறார். நிப்பான் பெயிண்ட் முதுநிலை இயக்குனர் எஸ்.எம். பாலாஜி சிறப்புரையாற்றுகிறார். ஐஐஐடி கோவை தலைவர் ஸ்ரீனி ஆஷிஷ் ரைசுராப் அனைவரையும் வரவேற்று பேசுகிறார். ஐஐஐடியின் தேசிய தலைவர் ஜிக்னேஷ் மோடி, தேசிய செயலர் சாமினி சங்கர், பாரதி பார்க் மகளிர் சங்கத்தின் தலைவி நீதி பராஷார் மற்றும் ஐஐஐடியின் தேசிய செயற்குழு உறுப்பினர்கள் நாடு முழுவதிலும் இருந்து இதில் பங்கேற்கின்றனர்.